Hello world for ever. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சத்து வந்து இந்த இரும்பு சத்து. ஸோ நம்ம உடம்புல எல்லா செ இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்குமே ஆக்சிஜனை, அதாவது நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு செல்லக்கூடிய ஒரு இதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சத்து தான் இந்த இரும்பு சத்து. ஸோ இது எப்படி வந்து இரும்பு சத்து வந்து ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது நம்ம ரத்தத்தில் வந்து ஆர்பிசி ரெட் பிளட் செல் வந்து இருக்குது. இந்த ரெட் பிளட் செல்லில் தான் வந்து இந்த ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் வந்து இருக்குது. ஸோ அந்த ஆர்பிசிக்கு தேவைப்படக்கூடியது தான் இந்த இரும்பு சத்து. ஸோ இந்த இரும்பு சத்து இருந்தால் தான் ஆர்பிசியோட எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ அப்போ அந்த ஆர்பிசி எல்லா உறுப்புகளுக்குமே வந்து உள்ள அந்த செல்கள் திசுக்களுக்கு வந்து ஆக்சிஜனை கரெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலை வந்து இந்த இரும்பு சத்து கொடுத்தா தான் இந்த ஆர்பிசி வந்து பண்ணும். ஸோ அப்போ வந்து ஆர்பிசி வந்து கம்மியாச்சுன்னா நம்ம உடம்புல வந்து ரத்த சோகை, அதாவது இது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வரும். அதாவது பீரியட்ஸ் அட்டன் பண்ணக்கூடிய டயத்துலையும் மகப்பேறு காலத்திலையும், அதாவது ப்ரெக்னன்சியாக இருக்கக்கூடிய டயத்துலையும் பெண்களுக்கு அதிகமான இரும்புச்சத்து தேவை. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம பெரும்பாலும் இரும்புச்சத்து அப்படின்னாவே வந்து பேரிச்சம்பழம், கீரைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை விட அதிகமான இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் வந்து இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மில்லிகிராம் பத்தொம்போது மில்லிகிராம்லேருந்து இருபத்தொம்போது இருபத்தொம்போது மில்லிகிராமுக்கு மேலே வரையும் வந்து இந்த இரும்புச்சத்து வந்து தேவை. ஸோ அப்போ வந்து இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் வந்து எதில் இருக்குது அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவம் அசைவம் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம். அதில் வந்து அசைவ உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரல் வகைகள், கோழிக்கறி, ஆட்டுக்கறி, ஸோ அதில் உள்ள ஈரல் வகைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ சைவ உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கீரைகள் வந்து புதினா, அது போல் மணத்தக்காளி, பருப்பு கீரைகள், இந்த மாதிரி கீரை கீரை வகைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ முருங்கைக்கீரையில் அந்த கீரைகளை கம்பேர் பண்ணும்போது முருங்கைக்கீரையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகள், இப்போ வந்து நம்ம முந்திரி, பாதாம், அது போல் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொண்டைக்கடலை, ப அது போல் பச்சை பயிர்னு சொல்கிறோம்ல, ஸோ இதுலையெல்லாம் வந்து அதிகமான இந்த இரும்பு சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக இந்த ரத்த சோகை இதுலேருந்து வந்து நம்ம இது பண்ணலாம். அதுபோல் வந்து அடிக்கடி வந்து சோர்வாகிறது, நம்மளுடைய தோல் எல்லாம் வெளுத்து போகிறது, இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறைவுனால தான். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக ஒரு சில அந்த ஸோ இந்த இரும்புச்சத்து இதை விட எதுக்கு முக்கியமானதுன்னா, நம்மளுடைய டிஎன்ஏ வந்து உருவாகிறதுக்குமே, அதாவது ஜெனட்டிக் மெட்டீரியலான டிஎன்ஏ உருவாகிறதுக்குமே வந்து இந்த இரும்புச்சத்து வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு சத்து. ஸோ அதனால் மற்ற சத்துக்களை கம்பேர் பண்ணும்போது இரும்புச்சத்து.